நான் எடுத்து சீராட்டுவேன் என்று தாலாட்டுவேன். முத்தாரே வல்லாக்கி முத்தோடு தானாடே, முத்தாரே வல்லாக்கி முத்தோடு தானாடே, கண்ணாலே லோலாக்கி காதோரம் கூத்தாடே.
மண்ணை தட்டி கும்பிட்டுட்டு புட்டணி வச்சிக்கம்மா, வீரக்கள்ளி முக்குத்தியும் தோடனி போட்டுக்கம்மா.
செவ்வாடி குலுங்கிடு சீரெல்லாம் விளங்கிடு, கண்ணால தங்கச்சிக்கு கல்யாணமா தங்க கல்யாணமா.
யாருக்கு?
இல்லைங்கம்மா,
எனக்கு என்ன கல்யாணம்?
தஞ்சாவூர் கரகமும் பொய்யாரி குதிரையும் முன்னாடி ஆடி வர ஊர்கோலமா தாய் ஊர்கோலமா. மாப்பிள்ளை பொண்ணும் தான் வந்தாச்சு ரோட்டோரம்,
என்ன
மாப்பிள்ளை பொண்ணுதான் வந்தாச்சி ரோட்டோரம்.
மாப்பிள்ளை பொண்ணும் தான் வந்தாச்சு ரோட்டோரம். மத்தாப்பு பூவாலும் பெட்டோடு வந்தாச்சு. அத்தாடி கண்டு படும் ஊர் பார்த்துதான் வந்துதான் பூராலும் ஊர் பார்த்துதான்.
மண்ணை தட்டி கும்பிட்டுட்டு பொட்டணி வச்சிக்கம்மா, வீரக்கள்ளி முக்குத்தியும் தோடனி போட்டுக்கம்மா.
காவேரி
உன் தங்கையை மனமாற வாழ்த்துங்கள்.
இன்று போல் என்றும் சிறப்போடு வாழ்ந்திருக்க வேண்டும் அம்மா.
அப்படியா அண்ணா?
அதுதான் என்னுடைய ஆசையை. அம்மா, என்னம்மா செய்வது?
எங்கதான் போயிருந்தீங்க?
உன்னை பார்க்க வேண்டும் என்பதற்காக அரண்மனைக்கு சென்றேன். அரண்மனை இல்லை, எங்குதான் சென்றிருப்பாய் என்று எங்கு பார்த்தாலும் தேடினேன்.
அண்ணா இங்க பாருங்கண்ணா, நானும் உங்களுக்காக தான் வழிமேல் விழு வச்சு காத்திருக்கேன்.
அப்படியா?
ஆமாண்ணா, இங்க பாருங்கண்ணா, என்னதான் தாய் தந்தை இருந்தாலும்,
என்னம்மா? தாய் தந்தை இருந்தாலும் பெற்றெடுத்திருந்தாலும் சரி
ஆமாண்ணா, ஒரு பெண்ணாக பிறந்தவங்க எவ்வளவுதான் சொத்து சொகை இருந்தாலும் சரி, உடன் பிறந்த அண்ணனோ தம்பியோ இருந்தா தான் அந்த பெண்ணுக்கு பெருமை.
இருந்தாலும் என்னம்மா சொல்ற?
ஆமாண்ணா, உன் தங்கச்சியா பிறப்பதுக்கு நான் கொடுத்து வச்சிருக்கணும்ண்ணா.
அப்படியா? ஆஹா தங்கா காவேரி, என்னுடைய பெருமை இப்படியெல்லாம் சொல்கிறாயே.
ம், என்னண்ணா? என்ன? ம்,
உன்னை பார்க்கும்போது எனக்கே ஒன்றுமே புரியவில்லை அம்மா.
நான் எத்தனை பிறவி எடுத்தாலும் சரிடா, உனக்கு தங்கச்சியாவே உன் கூடவே பிறக்கணும்.
என் கூடவே இருக்கணும், அதுதான் உன் ஆசையா?
ஆமாண்ணா, ஆமா ஆமா.
அம்மா, நீ என் தங்கையாக பிறப்பதற்கு அந்த நான் எவ்வளவு தாய் தந்தையிடத்திலே வரங்கள் கேட்டிருக்க வேண்டும் தெரியுமா?
என்ன?
இப்ப இல்ல, ஏழு ஏழு பிறவிகள் எடுத்தாலும் நீயே எனக்கு தங்கச்சியா வரணுமா, அதுதான் என் ஆசையே.
அதுவே போதும்ண்ணா. ம்,
இருந்தாலும் எனக்கு ஒரே ஒரு ஆசைதாம்மா, உனக்கு திருமணத்தை செய்து கண்துற பார்க்க வேண்டும் என்பதுதான் என் ஆசையே.
என்ன ஆசை? அண்ணா இத பாருங்க, நீங்க பாயடைஞ்சு கிணத்துல என்ன விழ சொன்னா கூட நான் பழகன கிணறா நினைச்சு குதிச்சிடுவேன்.
என்னம்மா சொல்ற?
ஆமாண்ணா,
நான் எங்க சொன்னாலும் உடனே செய்திருவேன்.
நீங்க எவனை பார்த்து கழுத்து நின்று சொல்றியோ அவங்கள நான் திருமணம் செய்துக்கிறேன், இதுல மறுப்பு கிடையாது.
ஓட்டனா சரி வாய் மேல அவன் இவன் சொல்லவே கூடாது, மரியாதை தேவை.
ஏன்னா
யார சொன்னாலும் சரி.
தாலி கட்டின பிறகுதான் மரியாதை.
ஓ, என் தங்கை அல்லவா?
சைலன்ஸ் சைலன்ஸ்.
சரி, பேசிக் கொண்டுதான் நேரம் போவது புரியாது.
ஆமா,
தங்கை தாய் தந்தை சந்திக்க வேண்டும். புறப்படு.
பணிந்தேன் ஆ
ஒரு தாய் மகளை என்றெடுத்து தங்க தொட்டிலிட்டு தேனும் பாலும் ஊட்டி பொன்னும் மணியும் மின்னும் வைரம் ஊட்டி சீராட்டி தாளாட்டி அன்பின் பிறப்பிடமாகும், அறிவினர் இருப்பிடமாகும், கற்பின் துறவரமாகும், கருணையின் வடிவமாக வளர்க்கிறார்கள். ஏய், பிற்காலத்தில் மக்கள் பார்க்க வேண்டும், சான்றோர்கள் பார்க்க வேண்டும், பெற்ற ஒவ்வொரு தாயின் நெஞ்சம் கொள்ள வேண்டும். இதுவே நம் தாய்நாட்டில் ஒவ்வொரு பெண்கள் ஆசை. இவரப்பட்ட பொன்னாட்டிலே இந்த குணவிழாட்டிலே குலசேகரமன் என்ற பெயரோடு யாதொரு குறையும் நீதி நேர்மை தவறாமல் ஆட்சி புரிவேன். அப்படி இருக்கும்போது என் அன்பான மனைவி குணவதை காண வேண்டும். கண்ணே குணவதி,
திருப்பரங்குன்றத்தில் நீ சிரித்தாள் முருகா, திருத்தணிமலை மீது எதிர் ஒழிக்கும். பழனியிலே இருக்கும் கந்த பழமும் பார்வையிலே இருக்கும் அன்பு பழமும்.
பார்வையிலே அன்பு பழம், பழமுதிர் சோலையில் முதிர்ந்த பழம்,
பழமுதிர்ச்சோலையில் இந்த பழம்.
பழமுதிர் சோலையில் முதிர்ந்த பழம், பக்தி பசியோடு வருவோர்க்கு ஞான பழம், பக்தி பசியோடு வருவோர் ஞான பழம்.
திருப்பரங்குன்றத்தில் நீ சிரித்தாள் முருகா, திருத்தணி மலை மீது எதிரொலிக்கும்.
சிறப்புடனே தந்த கோட்டை உண்டு, உன் சிங்கார மயிலார் தோட்டம் உண்டு.
சிறப்புடனே கந்த கோட்டம் உண்டு, சிங்காரமயிலாடன் தோட்டம் உண்டு.
சிறப்புடனே தந்த கோட்டை உண்டு, சிங்கார மயிலார் தோட்டம் உண்டு. உனக்கான மனக்கோவில் கொஞ்சமில்லை, உனக்கான மனக்கோவில் கொஞ்சமில்லை. பக்தி ஒருவார் அன்புக்கோர் பஞ்சமில்லை, பக்தி ஒருவார் அன்புக்கோர் பஞ்சமில்லை.
திருப்பரங்குன்றத்தில் நீ சிரித்தாள் முருகா, திருத்தணி மலை மீது எதிரொலிக்கும், எதிரொலிக்கும், எதிரொலிக்கும்.
வணக்கம். இந்த குணவரி நாட்டை ஆளக்கூடிய குணசேகர மன்னருக்கு மனைவியாகி குணவதி என்ற பெயரோடு சீர சிறப்போடு வாழ்ந்து கொண்டு வருகிறேன். என்னுடைய கணவருக்கு எனக்கு திருமணம் முடிந்து அழகான இரண்டு பிள்ளைகள் பெற்றெடுத்திருக்கின்றேன். ஒரு ஆண் மகன், ஒரு பெண் பிள்ளை. என்னுடைய சுவாமியை பார்க்கணும் அப்பா. ஒரு ஆலயமானது மங்கை மனது,
ஆலயமானது மங்கை மனது,
ஒரு ஆலயமானது மங்கை மனது, அது என்னாலும் என்ன மாலை பொழுது, மாலை பொழுது.
ஆலயமானது மங்கை மனது.
என்ன நிட்ட தாலி கொடிதாலி இவன் மங்கை வண்ண நிட்ட தாலி கொடிதாலி இவன் மங்கை என்னும் வேலி அலைமகள் இவளாடு பூங்கண சிலையாடு ஒரு கோவில் ஒரு வாசல் ஒரு ஆலயமானது.
மங்கை மனது.
கொக்கி தந்த பாட்டு சீராட்டி, இது கொக்கி தந்த பாட்டு பாராட்டி. கொக்கி தந்த பாட்டு சீராட்டி, இது கொக்கி தந்த பாட்டு பாராட்டி. அலைமகள் இவளாடு பூங்குண சிலையாடு ஒரு கோவில் ஒரு வாசல்.
ஆலயமானது மங்கை மனது.
ஏடா
என்னடா?
என்னவோ தெரியல இவனுக்கு.
புதுசா ரேஷன் கார்டு கட்டிக்கிறாங்க.
புதுசா?
ரேஷன் கார்டு கட்டிக்கிறாங்களா?
சரி.
அதனால தண்ணி வச்சுட்டு ரொம்ப கம்மியாக இருக்குதுன்னாங்க. போர் போட சொல்லி தலைவர் போர் போடுறதுக்கு என்கிட்ட சொன்னார்.
தண்ணி வசதி கம்மி.
நீர் ஓட்டம் பாருன்னு சொன்னார் பாரு.
உன்ன
நீர் ஓட்டம் பார்த்துட்டு அந்த தண்ணி இங்கே தான் இருக்குது ஆற்று வழியா.
தண்ணி இங்கதான் இருக்கா?
ஆமா.
தண்ணி நீர் ஓட்டம்
என்ன இங்க இருக்குதா?
ஏண்டா இல்லையா?
இருக்குதா?
இல்லையாடா சுத்தமா?
சுத்தமாக கிடையாது. பாறை இறச்சிட்டு இருக்கிறோம்.
அப்படியா?
இவங்கிட்ட இருக்குது தண்ணி வச்சு இருக்குது தண்ணி சேஃப்டி பண்ணிக்கிறான் போவா.
ஆமா ஆமா.
இவர்கிட்ட இருக்குதா?
சரி.
இருக்குதா?
ஏய், அந்த இடத்துல இல்லைன்னு சொல்றா.
அங்க தண்ணி இருக்காது. அது பாறை பாறை.
ஆறாது. சரி,
இந்த பக்கம் இருக்குதா பாரு.
எல்லாம் தூங்கிடுறா.
இது செங்காட்டு பூமி.
செங்காட்டு பூமி.
செங்காட்டு பூமியில தண்ணி அதிகமாகுது.
அதிகமா இருக்குதா?
அதிகமாகுது.
சரி.
இது எம்ஜாட்டு பூமி.
ஏய், தண்ணி பாரு, தண்ணி பாரு.
டேய், என்னடா செய்யறீங்க?
உன் வீட்டுல போய் பாரு.
ஒன்னும் இல்லைங்க. என்னங்க நீரோட்டம் மாத்தேன்.
என்னடா இதெல்லாம்? நீங்க தான் நீரோட்டம் பார்க்குறீங்களா?
ஓ, பார்க்க சொன்னா பார்த்தேன்.
டேய், நீரோட்டம் எதில் பார்ப்பாங்க?
எதில் பார்ப்பாங்க?
ஒரு தேங்காயில பார்ப்பாங்க, இல்ல ஒரு கிட்டி மாதிரி கொம்பு வச்சு பார்ப்பாங்க.
இப்போ கிட்டி மாரி பார்ப்பாங்க.
ஆமா,
ஒரு குடத்துல தண்ணி ஊற்றிட்டு சின்ன குடத்துல பார்ப்பாங்க.
பார்ப்பாங்க.
அவன் தமிழ்நாட்டு ஆளுங்க.
நீ என்னடா செய்யற?
நான் சீனாவில் வந்தவன்.
சீனாலேருந்து வந்து சீனாந்து வராத
ஆம்பளை அடிக்கிற மாதிரி அடிக்கிற மாதிரி.
ஏய், யார்கிட்ட என்ன பேசுற? ஏய், இங்க வா, இங்க வா. வாடா இங்க.
என்ன உங்க அடிக்குதியா?
ஏய், நாம இங்க வா. நாம மட்டும் நெத்தியில தான் நாம போடுவாங்க. என்னடா இது வரைக்கும் போடுங்க நாம?
நான்
ஆமா, வாயில வாயில வந்து போயிட்டு இருக்குதுமா.
நெஞ்சு வரைக்கும் அது கூட.
அது
நெஞ்சோட மட்டும் தாங்கதா?
பாரியா, எது வரையும் ஓய்வுது பாரியா. நாம கட்டிட்டு எது வரையும் ஓய்வுது பாரு.
நெத்தில ஒரு
அப்போ அப்ப தப்ப
அது சொல்றது கேளுமா.
போறோம் போ.
நான் நாம கட்டி குவைசி நெத்தியில போட்டேன் பாரு.
சரி,
அங்க உக்காந்து பேர் அதிகமா இருந்துச்சு பாரு. அப்படியே இதுல இருந்து ஓய், இதுல இருந்து இது போய் இது போய் வந்துச்சு.
அப்படியே நெருக்க போயிடுச்சு கீழே.
வாங்க இங்க சுவாமி.
வாங்க இங்க. ஆ சொல்லுமா.
குணபதி, ஏய் ஏன் மனைவியா உன் மனைவியா?
யாரா
நீ மிஸ் பண்ணிட்டு நான் கீப் அப் பண்ணிட்டேங்க.
போடா டேய் காவல்காரன்.
காவல்கார பையா போடா.
ஏய் என்ன ஒரு சொன்னா?
என்ன சொல்றாங்க அப்படின்னு.
என்னங்க இருவரும் ஒன்றாக சேர்ந்து விட்டோம்.
ஆமா,
மகளும் மகனும் பிறந்து வாழாகி விட்டார்கள். இருவரையும் பார்க்க வேண்டும்.
தக்க பருவத்தில் விட்டார்கள்.
ஆமாங்க, சீக்கிரம் வாங்க.
பார்க்க விடாதானே, அழைத்து வர சீக்கிரம்.
வாமா.
ரோசாப்பூ மாலை
ஏய்,
ஐய்,
ஒரு
இந்த வீட்டு இன்னொரு கோலத்தில் இந்த வீட்டு பூஜை அறையில் இன்னொரு கைகள் இன்பம் உன் பேரும் தன் பேரும் சேர்ந்திடுமா? அது உன் கூட்டம் என் கூட்டம் கலந்திடுமா? காலமெல்லாம் வாழும் பந்தம் ஆயிரம் ஜென்மம் எங்கே வாழட்டும்.
பாருங்க.
சொந்தம் இல்லை சொந்தம் என்றால் இந்த வீட்டில் யார்தான் பேரோ சொல். ஒரு கோடி மலர் தூவி பூ மாட்டேன், அந்த ஒரு கொத்து
ரோசாப்பு மாலையிலே ஒரு முல்லைப்பூ சேர்கிறது எங்கள் மைனாக்கள் கூட்டத்திலே.
ஆடுறது ஆடாத விட்டு போட்டாங்க. கொஞ்ச நேரம் ஆட முடியல, மூச்சு வாங்க மணி நேரம்.
அப்பா அம்மா எங்கள் இருவரையும் வாழ்த்துங்க.
காவேரி, காவேரி கலையரசா, சேரும் சிறப்போடு நீங்கள் இருவரும் வாழ வேண்டும்.
ஆகட்டும்.
ஆமாம் ஆமாம், பல்லாண்டு பல்லாண்டு பல கோடி நூறாண்டு நீண்டு நெடுதான் வாழ வேண்டும்.
ஏய் என்ன இங்க பாருடா, என்ன எங்க அப்பா அம்மா ரொம்ப சந்தோஷமா இருக்கிறாங்க.
வாழ்க வளமுடன். என்ன அப்பா அம்மா சந்தோஷமா இருந்தா இன்னைக்கு அந்த மாதிரி நாள்.
என்ன நாள்?
இன்னைக்கு அப்பாவுக்கும் அம்மாவுக்கும் இரண்ட நாள்.
ஐயோ ஐயோ,
உன் நாக்குல வசம் போட்டு தேக்க.
Oh my God, கல்யாண நாள், கல்யாண நாள், வெட்டிங் டே.
ஏய், திருமண நாள்ரா.
அப்படியா?
ஆமா,
திருமண நாள் வாழ்த்துக்கள் அப்பா.
இது என் வாயில வச்சா அவன் நல்லா இருந்தா ஏற்று, நல்லா இருந்தா விட்டு போ. அம்மா பேச்சு.
தந்தையே, அதி விரைவாக எங்கள் இருவரையும் வரவழைத்த காரணம்?
கலையரசா, காவேரி உன் தங்கை தக்க பருவத்தை அடைந்து விட்டாள் அல்லவா?
ஆமாம்.
இவளுக்கேற்ற ஒரு ஆண்மகனை பார்த்து திருமணம் செய்து முடிக்க வேண்டும் என்று எங்கள் இருவரும்.
ஐயோ அண்ணா நீங்க வேற என்னடா எப்ப பார்த்தாலும் கல்யாணம் கல்யாணம் கல்யாணம்
சபாஷ் சபாஷ் சபாஷ். அதுதான் நானும் எதிர்பார்க்கிறேன்.
சரி விடு.
கல்யாணம் கல்யாணம்.
முதல்ல இந்த வீட்டை விட்டு நீ போகணும். ஆமா, இல்லம்மா,
ஏன் அவ்வளவு ஆசையா உனக்கு?
கலையரசா,
கல்யாணம் வேணாம்னா இரு
திருமணமாக வேண்டாம்.
அப்படி சொல்லு.
சாமி ஐரா. கல்யாணம் கல்யாணம் அப்படிலாம் யாரா லவ் பண்றியா?
டேய்
ஏய்
ஐயோ
போய் சொல்ல
டேய், ஒரே ஒரு பெண்ணுட.
ஏய் அக்கறைப்பட்டு பொண்ணு நான் கிடையாதுடா.
ஆமா,
நீ லவ் பண்ணியாவனா இஷ்டின்னு போனா அப்பா தூக்கி ஜட்டியோட உட்கார போற ஸ்டேஷன்ல,
யார?
ஏய்
புதூர் ஸ்டேஷன்ல ஓப்பன் பண்ண போறாங்க வேற.
ஓபன் பண்ணிட்டாங்க,
தூக்கி போய் முதல்ல உட்கார வச்சிருவாங்க.
ஓபன் பண்ணிட்டாங்கடா.
ஜட்டி போடுற நிலைமையே பரவாயில்ல, அப்பா ஜட்டி போடுற கோமணம் கட்டுவாரு.
போட்டடா சரி. ஏய்,
1.5 மணி.
சரி
என் தங்கச்சி யாரா? குனிஞ்சத்தலை நிமிராம போவாடா.
அண்ணா எங்க பாருங்க.
இந்த ஸ்டேஷன் ஓபன் பண்றதுக்கு முன்னாடி நீ தான் தலைமை தாங்குறேம்மா. நான் தான் முதல்ல வர போறேன்.
இத சீப்பு கெஸ்டாமா.
சீப்பு கஷ்டி அது ஒண்ணும் இல்லை, உன்னை போட்டு தள்ளி தான் போக போறோம்.
சரி
ஒன்றும் பார்த்துட்டு சும்மா சும்மா அந்த பாட்டு
டேய் ஏன்டா டேய்
மகனே,
ஏ பூவு எங்க பாரு, நான் கல்யாணம் பண்ணனா
பாடி. இன்னொரு ஆளையும் போடணுமா?
சரிடி.
பாரு, இன்னொரு ஆளையும் போடணும்.
யாரு?
இதோ மிருதங்காரன் சும்மா நான் பாடினா மட்டும் தெருவுத்து வாசிக்கிறார்.
ஏண்டா
நீ யாருன்னா பாடினாங்கன்னா நல்லா நல்லா வாசிக்கிறார். அந்த பாட்டு நீ பாடு, அந்த பாடு இப்போ பாடுன அந்த பாடு இல்லை பாடுன்னு சொல்றா.
யாரு பாடுன்ற?
இப்போ பாக்குறா ரோஜாப்பு மாலையிலே நீ பாடுன, நீ பாடா, நீ பாடு, அந்த பாட்டு பாடு.
ரோசா பூ மாலையிலே.
நீ சொல்லுவ, நியாயமா சொல்லுவோம். இப்போ பாடுறா கரெக்டாக வச்சு நான் பாடினா மட்டும்
ஏய்
டேய் டேய்
தெருவுத்து வாசிக்கிறேன்.
எவடா டேய், எவன் உங்க வீட்டுல ஆடு மாடு மேய்ச்சவளா?
டேய், இருமா இருமா. டேய் வாடா.
உங்க வீட்டுல ஆடு மாடு மேய்ச்சவளா நானு?
ஏய், பல்ல உடச்சிருவேன்.
டேய் அம்மா அம்மா
யார் போடா போடாத. சீ.
என்ன மெட்ராஸ் ரவுடி என்ன?
எங்கெங்க வைக்கணும் அங்க இருடா. ஏய், எங்கெங்க வைக்கணும்?
இருமா.
வாமா வாமா வா, கோவப்படாதம்மா.
ஏய், ஏய்,
விட்டுவா?
வாமா வாமா வாமா. ஏய் கோவப்படாத.
ஒருத்தன் சும்மா சும்மா எதிர்னு வர்றான். என்ன நினைச்சிட்டு இருக்கிறீங்க?
டேய் வாடா டேய்.
ஓ மோ ஓ இருமா மோ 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 என்னம்மா?
டேய் வேணாம்டா.
போ தூரம். சீ. ஏய், போடாத, தூரம் போ. காவல்கார பையன் போட.
தொட்டால் பீ மலரும், தொடாமல்
இங்க பாருங்க, நான் கல்யாணம் பண்ணணும்னா அண்ணனுக்கு கல்யாணம் ஆகணும், அண்ணனுக்கு கல்யாணம் ஆகணும், ஆம்பளை பிள்ளை பிறக்கணும்.
சொல்லடி செல்லம்.
ஆமா.
அவன் வளர்ந்து வந்த பிறகு நான் அவனே கட்டிக்கிறேன்.
அது வரைக்கும் நீ எனக்கு எப்படி இருப்ப தெரியுமா? ஆடி எடுப்பு கேள்வி போடுவோம்.
டேய், எவ்வளவு ஆசைடா.
சரிம்மா.
அப்பா, தண்ணி இருக்கும்போது காலை மலை ஏறலாமா?
உண்மைதான்.
மலை ஏறவே கூடாது. தங்கைக்கு தான் முதல்ல திருமணம் செய்யும்.
அதெல்லாம் அப்புறம் பேசிக்கலாம். எனக்கு பசிக்குதுமா.
சரி.
பசிக்குதா?